இன்னைக்கு BeeQueen சேனலில் நாம் ஹோம்மேடாக கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் சாக்லேட் கேக் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம நல்லா பொடிச்ச வெல்லம் ஒரு கப் எடுத்துருக்குறோம். எந்த மெஷரிங் கப் எடுக்கிறோமோ அதே கப்பில் நாம் எல்லா இன்க்ரீடியன்ஸும் அளக்கணும். இப்போ ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கிட்டோம். இந்த வெல்லத்தோட நாம் அதே கப்பில் ஒரு கப் நெய் சேர்த்து இந்த மாதிரி அளந்துக்குவோங்க. ஒரு கப் நெய்யை வந்து அதில் வெல்லத்தோடு சேர்த்து நல்லா ரிஸ்க் வச்சு நல்லா கலக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த வெல்லம் நல்லா கலந்து கரைஞ்சி வரணும். நெய்யில் கரையிறதுக்கு லேட் ஆகும். அதனால் ரிஸ்க்கு பிளெண்டரு இந்த மாதிரி வச்சு நல்லா அடித்தோன்னா தான் அது நல்லா கரைஞ்சி வரும். இந்த கேக்கு வந்து சாக்லேட் கேக் செய்ய போகிறோம். நல்ல சுவையாக இருக்கும். ஆர்டினரி வெனிலா கேக் அந்த மாதிரி இல்லை, இது நல்ல சாக்லேட் கேக்கு. இந்த மாதிரி ஸ்பெஷல் பண்டிகையில் இந்த மாதிரி சிறப்பாக சாக்லேட் கேக்கு கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கெல்லாம் செஞ்சு அசத்துங்க. இப்போ ஒரு கப்பு வந்து தயிர் எடுத்துக்கிறோம். தயிர் ஒரு கப்பு, அதாவது அதே கப்பில் ஒரு கப்பு தயிரை நல்லா அந்த கட்டிகளை வந்து நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டுட்டு அதில் சேர்க்கலாம். அப்போ தான் வந்து எல்லாம் மெல்ட் ஆகி ஈவனாக கரையும். இப்போ இது மூணையும் சேர்த்துருக்குறோம். பொடிச்ச வெல்லம் ஒரு கப்பு, நெய் ஒரு கப்பு, தயிர் ஒரு கப்பு. இதை மூணையும் பிளெண்டர்லேயும் ரிஸ்க்லேயும் கலந்து க அடித்து கலக்கணும். நல்லா ஒன்று போல் நல்லா அடித்து அடித்து கலக்கணும். நல்லா கரைஞ்சி வரணும். ஏன்னா ஃபஸ்ட்டு கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நல்லா கரைஞ்சிருச்சுன்னா கட்டிகள் தட்டுப்படாது. அதே மாதிரி ரிஸ்க்லேயும் மாற்றி மாற்றி நல்லா கலக்கி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கல கலந்து வந்துருச்சு. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மைல்டாக கரைச்சிக்குங்க. ஏன்னா இது தண்ணியில் கரையிற மாதிரி இருந்தால் சீக்கிரம் கரைஞ்சிரும், மெல்ட் ஆயிரும். இது நெய்யுங்கிறதுனால கொஞ்சம் இதாகி தான் க இதாகும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பிளெண்டரில் அடிக்கணும்.
கலவைகள் நல்லா வந்தால் தான் கேக் நல்லா ஃபார்ம் ஆகி வரும். இப்போது அந்த எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் மைதா அல்லது கோதுமை, உங்களுக்கு எது பிரியமோ அதை எடுத்துக்கலாம். நான் மைதா எடுத்துருக்கிறேன். மைதா ஒரு கப்பு எடுத்து அந்த பவுலில் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த மெஷரிங் கப் எடுக்கிறோமோ அதில் தான் எல்லாமே அளக்கணும். எச்சிக்கமாக கம்மியாக அளந்துட்டோம்னா கேக்கோட அளவு மாறி போயிடும். பாருங்க, இதில் நல்லா தலை தட்ட ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இந்த கேக்கில் நம்ம முட்டை யூஸ் பண்ணலை, வெஜ்ஜு கேக்கு தான் செய்கிறோம். முட்டை யூஸ் பண்ணி இன்னொரு கேக் நம்ம செய்யலாம். ஒரு கால் கப்பு கொக்கோ பவுட்ரு போட்டுக்கலாம், சாக்லேட் பவுட்ரு. அதே கப்பில் கால் கப்பு ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கேக் வந்து நல்லா உடையாமல் அப்படியே லேயர் ஃபார்மாக இருக்கணும் அப்படின்னா ரவையோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா உடைக்கிற மாதிரி வரணும், பிச்சா இப்படி பிஞ்சு வரணும் அப்படின்னா ரவை கால் கப்பு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப்பு மைதா, கால் கப்பு கொக்கோ பவுடர், கால் கப்பு ரவை, இது மூணையும் நல்லா ரிஸ்க் வச்சு நல்லா கலக்கணும். இப்போ இதெல்லாம் கலக்கணும். இது கலவை வந்து கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா கொக்கோ பவுடரு ஒரு பக்கமாக நின்றுக்கும். அதனால் நல்லா ரிஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. ரிஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இது ரவை கலக்கிறது வந்து கேக்கு வந்து நல்லா சாஃப்டாக பிஞ்சு வர்றதுக்காக. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இதை எல்லாம் அப்படியே ரிஸ்க் வச்சு ஒன்று போல் அப்படியே நல்லா கலந்து வரணும். ஈவனாக கலந்துரணும். இது கலவை ரொம்ப முக்கியம் கேக்குக்கு. நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரிஸ்க் வச்சு நல்லா கலக்கி விடுங்க. ஏன்னா இதில் ஏதாவது ஒன்று ஒரு கலங்காமல் விட்டுட்டா கேக் வந்து ஒரு சைடு மெல்ட்டாக அப்படியே நின்று போகும், ஒரு சைடு வந்து ட்ரை ஆகிடும். இப்போ இது எல்லாமே கலந்துட்டோம்.
இப்போ வந்து நாம் ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கிற அந்த வெள்ளைப்பாகு கலவையில் இந்த பவுடரை எல்லாம் சேர்த்துக்கலாம். தயிர், நெய், வெல்லம் இதை கரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த கலவையில் மைதா, ரவை, கோகோ பவுடர், இது பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், இதையெல்லாம் சேர்த்து உள்ற சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ரிஸ்கில் கலக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஈவனாக கலக்குங்க எல்லா இடத்தையும் நல்லா கலக்கி. இது ட்ரையாக இருக்குது இல்லையா, இந்த ட்ரையோட இது பண்ணணும்னா ரொம்ப வர வரன்னு இருக்கும் கேக்கு. நம்ம லிக்யூடாக கொஞ்சம் லிக்யூடு ஃபார்மில் விட்டோன்னா கேக்கோட தன்மை கொஞ்சம் சாஃப்டாக வரும். இப்போ இதுக்கு வந்து பால் கலந்துக்கலாம். பால் கலந்து நீங்கள் கலக்கி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பாலை கலந்துக்கலாம். நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வேணும், கா கேக்கு கொஞ்சம் கூட பிசிறு இல்லாமல் வரணும் அப்படின்னா இட்லி மாவு பதத்துக்கு கலக்கிக்கோங்க. அதை விட கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு கலக்கிக்கோங்க. இல்லை கேக்கு கொஞ்சம் ட்ரையாக ஒட்டாமல் வரணும் அப்படின்னா கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கெட்டித்தன்மையாக கலக்கிக்கோங்க. நாம் இந்த இடத்துல கலக்கிறது வந்து பால் வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு கலவை வேணும் அப்படிங்கிறதுக்கு. பாருங்க, நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பால் ஊற்றி ஊற்றி நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கலக்கிக்கோங்க. அந்த தன்மை எப்படி வேணும், லிக்யூடாக வேணுமா அல்லது எப்படி வேணுங்கிறத பார்த்து கலக்கிக்கோங்க. எனக்கு இந்த பதம் போதுமானது. இப்போ நான் சாப் பண்ணி வச்சிருக்கிற பாதாம் இதில் தூவிக்கிறேன். நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம், முந்திரியும் கூட சேர்த்துக்கலாம். பாதாமை நல்லா இதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ட்ரை சாக்லேட்டு அதை நான் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக வச்சுருக்கிறேன், அதை இதில் கலந்துக்கிறேன். இது வந்து மேலே ஒரு கோட்டிங் கொடுப்போம், அது நல்லா பிளாக்காக ஒரு லேயர் வரும், அதுக்காக இது மேலேயும் ஒரு கோட்டிங் கொடுக்கலாம். இது உள்ளுக்குள்ளேயும் கொஞ்சம் கலந்துக்கலாம், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக நீங்கள் இந்த குக்கி இருக்குல்ல, சின்ன சின்ன ரவுண்டு குக்கீஸ், சாக்லேட் குக்கி, அதையும் இதில் உள்ள போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மெல்ட் ஆகாமல் அது அப்படியே இருக்கும். இப்போ இந்த கலந்த கலவையை நாம் இப்போ டின்னில் ஊற்றிட போகிறோம். நான் அதுக்கு ஒரு ரவுண்டு டின் எடுத்திருக்கேன். இதில் ஓரங்களில் வந்து நெய் தடவிக்கலாம். சைடு எதுவும் பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக நெய் தடவிக்கலாம். கீழேயும் உள்ள ஒரு தடவிக்கலாம்.
தடவிட்டு இதில் உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் மைல்டாக ரவையும் கொஞ்சம் மைதாவும் இதில் போட்டுக்கலாம். வெறும் மைதா பவுட்ரு மட்டும் போட்டால் கூட ஓகே தான். நான் லைட்டாக ரவை அண்ட் மைதா ரெண்டையும் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கலாம் மேலே. அதில் நாம் அடித்து வச்சிருக்கிற கலவையை இப்போ அந்த கலவையை நல்லா டின்னை தட்டி விட்டுட்டு அது மேலே கொஞ்சம் நட்ஸ் போட்டுக்கலாம். நாம் சார்ட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம், இது மேலே சாக்லேட் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடலாம். அது போட்டோன்னா நல்லா டார்க்காக வரும், மேலே பிளாக்காக நல்லா டார்க்காக ஒரு ஃபார்ம் வரும், ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அதுக்காக அந்த சாக்லேட் கோ கோட்டிங் மேலே அதுக்காக கொடுத்துருக்கு. இப்போ இதை நல்லா ஈவனாக தட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், ஒரு குக்கரில் உப்பு போட்டுக்கணும். நாம் வந்து ஓவன் யூஸ் பண்ணலை, குக்கர் வச்சு தான் நம்ம கேக் ரெடி பண்ண போகிறோம். அந்த குக்கரில் நல்லா உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பை கல்லுப்பை போட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டு, இந்த குக்கரு, இந்த உப்பு, இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் ஆகணும். பத்து நிமிஷம் ஆகி ஹீட் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு கையில் ஆவி அடிச்சதுன்னா அதுக்கப்புறம் நாம் கேக் ஊற்றி வச்சுருக்க அந்த டின்னை உள்ளே வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு மூடியில இருந்து கேஸ்கெட்டை ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி விசிலையும் எடுத்துடணும். வெறும் மூடி மட்டும் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேரில் நீங்கள் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கணும். தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், வெந்துருச்சா அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது. சாக்லேட் லேயர் மேலே பிளாக்காக நல்லா மெல்ட் ஆகி அது ஒரு லேயராக கலர் தனியாக தெரியுது. ஒரு கத்தியோ அல்லது ஏதாவது ஒரு டூத் ஸ்டிக்கோ வச்சு எட்டி வச்சு பார்க்கலாம். வெந்துருச்சு. இப்போ வெளியே எடுத்துக்கலாம்.
எடுத்து நாம் அதை அப்படியே கவுத்தி போட்டு பார்ப்போம். பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நீங்கள் மேலே இருக்கிறத திருப்பி போட்டு பாருங்கள். இதை நல்லா கட் பண்ணுனா சாஃப்டான கேக் வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் BeeQueen channel சார்பாக இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.